குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. நெக்ஸ்ட் ஜென் ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க சித்திரை மாதத்திலிருந்து, இந்த வருடம் சித்திரை மாதத்திலிருந்து பங்குனி மாதம் வரை இருக்கக்கூடிய ஒரு வருட முழு பலனையும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி முழுவதுமாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடம் அப்படிங்கிறது விசுவாவசு வருடம். 60 தமிழ் வருடங்கள்ல 39வது வருடம் இந்த வருடம். இந்த வருடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த வருடத்தோட சிறப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த வருடத்தை பொறுத்த வகையில நிறைய திருமணங்கள், அப்படி சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்க இருக்குது. காதல் திருமணங்கள் கைகூடும் வகையில இருக்குது. அரசு திட்டங்கள் அப்படிங்கிறது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ரொம்ப ஆதாயம் தரும் வகையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகப்படியான வளர்ச்சி ஏற்படக்கூடிய வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள் தான் அதிகமாக டெவலப் ஆகக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த வருடத்தில் நிறையவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. நல்ல மழை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, விவசாயம் செழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தானிய உற்பத்திகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னாக்க உணவு பஞ்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழுவதுமாக நிறைவடையக்கூடிய வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வருடம். மக்கள் எல்லோருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பற்றாக்குறை இல்லாத அளவுக்கு பணம் அதிகப்படியாக புழக்கம் இருக்கும். சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வருடத்துல மக்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுலேயும் குறிப்பாக தங்கம், வெள்ளி ஆபரணங்கள் போன்ற விஷயங்கள்லாம் விலை ஏற்றம் அதிகரிக்க போகுது. அதே போல விற்பனையும் அதிகரிக்க போகுது. மக்கள் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த விஷயத்துல அதிகமாகவே இருக்குது. ஆட்சி மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அதிகாரத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் பதவி மாற்றங்கள் நடக்கக்கூடிய வருடமாகவும் இந்த வருடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இந்த வருடத்தோட மிகவும் முக்கியமான சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த வருடத்தோட முக்கியமான சிறப்பே பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சியாக மகிழ்ச்சி தரும் விஷயங்கள், மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அதிகரிக்கக்கூடிய விஷயமாகவும் கொண்டாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய வருடமாகவும் இந்த வருடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இந்த வருடத்துல பார்த்தீங்கன்னாக்க ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடத்திலே இருக்குது. குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல தான் பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் அப்படிங்கிறது மார்ச் 29ஆம் தேதியே பெயர்ச்சி ஆயிட்டார். அடுத்து பார்த்தோம்னாக்க ராகு கேதுக்கள் பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சி எல்லாமே இந்த வருடத்திலேயே அமைந்திருக்குது. அப்ப இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்கள் நடக்க இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் புரட்டி போட்டது மாதிரி ஒவ்வொரு பலன்கள் அப்படிங்கிறது கோச்சார பலன்கள் மாறுபடக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்குது. அப்ப என்ன விதமான பலன்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது சார்ந்த வழிபாடுகள் செஞ்சுக்கணும், அது மட்டும் இல்லாமல் எதில் முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகம் என்ன சொல்லுது, கோச்சார பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாம். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு வருட பலன் சித்திரையிலிருந்து பங்குனி மாதம் வரை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற ஒரு சிறப்பு நிகழ்வோட பார்க்கலாம். காலபுருஷனின் ஐந்தாவது ராசியா இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, உங்களுடைய ராசியில பார்த்தீங்கன்னாக்க ராசியிலிருந்து 7ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 8ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல அஷ்டமச்சனியா போய் அமர்றார். அடுத்து எப்படி இருக்குது மற்ற கிரகங்களோட நிலைகள் அப்படின்னு பார்க்கையில குரு பகவான் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாதகமா வந்து அமர்றார். எப்படி அமர்றார் அப்படின்னா, 10ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல வந்து ரொம்ப அற்புதமா அமரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிரக அமைப்புகள் இருக்குது. ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா ராசியில கேது பகவானும் 7ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்கக்கூடிய இந்த வருடம் எப்படி இருக்க போகுது உங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கையில கடந்த வருடம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்ம ராசியை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு 2-3 மாதமா ரொம்ப ஜாஸ்தியான பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. அதுலேயும் அதற்கு முந்தியும் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருந்த கேது, 7ஆம் இடத்துல இருந்த சனி பகவான், குருபலம் இல்லாம போனது. இந்த காரணங்களால குடும்பத்துல அடிக்கடி பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை. ரெண்டாவது கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை, ஒரு நிரந்தரமான ஒரு தொழிலோ வேலையோ இல்லாம போறது. அது எப்படின்னா வேலை போனா கூட வேலை பார்க்குறவங்களோட நெருக்கடி. அடுத்து தொழில் அப்படின்னு போனா தொழில் சார்ந்த போட்டி, தொழிலில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான சிக்கல்கள். அடுத்து வேலை செய்கிற இடத்துல உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசு மற்றும் பிரைவேட்டில் வேலை செய்கிற எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா கூட வேலை பார்க்குறவங்களால ஒரு பெரிய நெருக்கடி, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, மன இறுக்கம் இதெல்லாம் ஏற்பட்டுருச்சு.
அடுத்து இடம் சார்ந்த பிரச்சனை, தாயோட உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, அடிக்கடி கணவன் மனைவி பிரச்சனை, எது பேசினாலுமே மற்றவங்க தவறாக குடும்பத்தில் புரிஞ்சுக்கிறது, குடும்பத்தில் ஒரு தவறுதலான ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு புரிதல் ஏற்பட்ட ஒரு விஷயம், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இதையும் தாண்டி பார்த்தோம்னா ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருந்ததுனால பல்வேறு விதமான பயணங்கள் அப்படிங்கிறது, வீண் பயண செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் சந்திச்சாச்சு. ஆமாம், கூட்டு தொழில் நண்பர்களால் பிரச்சனை, நண்பர்களுக்கெல்லாம் மன இறுக்கம், இப்படி பல்வேறு விதமான சிக்கல்களை தஞ்சித்தாச்சு. அதுலேயும் இப்போ குறிப்பாக இப்போ ரீசண்டாக பார்க்க போனோம்னா கொஞ்சம் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. ஏன்னா சிம்மராசின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், தைரியம், எதையும் தனித்து கையாளக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கே உண்டான ஒரு தனித்துவம். அதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட் வந்துருச்சு நமக்கே, என்ன வாழ்க்கையே ஒரு மாதிரியா போய்கிட்டு இருக்கே அப்படின்னு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை வந்தாச்சு. இதெல்லாம் மாற்றமடைய போகுதுங்க, நல்ல மாற்றமடைய போகுது, ஒன்றும் பயப்பட வேணாம். சிம்மராசியை பொறுத்த வகையில் இந்த இனிமே வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. ஏன்னா சிம்மராசியை பொறுத்த வகையில் எல்லாரும் இந்த வருஷம் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அஷ்டமச்சனி பாதிப்பு இருக்கே, ரொம்ப கடுமையான பாதிப்பை கொடுக்குமோ அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறவர் உங்களை 6க்கும் 7க்கும் உடையவராக இருக்கிறார் மெயினாக. அடுத்து இன்னொரு விஷயம், குரு பகவான், வீடு கொடுத்த குரு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு ஆதாயத்தை தரும் வகையில் அமர்ந்திருக்கிறார். குரு 11ல் அமர்ந்தாலே உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை, எண்ணங்கள் ஈடேறும், ஆசைகள் நிறைவேறும், எடுத்த காரியங்கள்லாம் ஜெயிக்கலாம், ஒரே டேக்கில் அனைத்தும் ஓகே ஆகும். அந்த மாதிரி எந்த பிஸ்னஸ், கமிஷன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ரியல் எஸ்டேட் துறையாக இருக்கட்டும், வியாபாரம் சார்ந்த துறையாக இருக்கட்டும், எந்த துறை சார்ந்து இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நல்ல வருமானம் அப்படிங்கிறத பெறுவீங்க. வருமானம் பெறக்கூடிய ஒரு நல்ல வருடம் இந்த வருடம். ஒன்றும் பயப்பட வேணாம், எல்லாத்துக்கும் குரு துணையாக இருக்கிறாரு. குருவோட பலம் உங்களுக்கு துணையாக இருக்குது. குருவோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கறதுனால ரொம்ப அற்புதமாக இருக்குது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப இலகுவாக கையாளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த வருஷத்தில் உங்களுக்கு அற்புதமாக ஏற்பட்டிருக்கு. ஒன்றும் பயப்பட வேணாம், ரொம்ப சிறப்பாக இருக்குது. மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு நிலையற்ற தன்மையில் இருந்த உங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஒரு அற்புதமாக, ஒரு எது உங்களுக்கு சாதகமாக இருக்குது பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து ரொம்ப தெளிவாக தீர்க்கமாக முடிவெடுத்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது வந்திருக்கு.
குழந்தை பாக்கிய அமைப்புகள் நிறைய பேருக்கு திருமணமானவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டு திருமணங்கள் நிறைய நடக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு திருமணத்திற்காக வெயிட் பண்ணிக்கிற திருமணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்குது. தொழில் அமைப்புகள் மிகப்பெரிய லெவலில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வருடம் இந்த வருடம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கான முயற்சிகளை எடுத்து ரொம்ப சிறப்பாக செய்யுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.